எடுத்துடும், அவ்வளோதான்.
அது என்ன தெரியுமா தும்பிக்கையே? மூக்குல சளிலாம் வரும்.
பால யானைக்கு சளி வந்து நான் பார்த்தது இல்லையே.
தூண்ல இருக்க சிற்பத்தை பாருங்க, அப்படியே நார்னியான்ற ஆங்கில படத்துல வர முக்கியமான கேரக்டர்.
குளிக்கலாமா? குளிக்கலாமா? ஐஸ்கிரீம்.
இப்ப நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு பழமையான வன்னி மரம். இதுவே இத்தலத்தின் தல மரமாகும். பொது கேரளாவை எடுத்துக்காட்டா நம்ம சொல்ல தேவையில்லை, நம்ம கொங்கு நாட்டையே சொல்லிடலாம். விழுந்த மேருமலையின் சிகரமே இங்கு சிவலிங்கமாக காட்சியளிப்பதால் இது சிற்பம் நின்ற திருக்கோலத்தில் நந்தீஸ்வரர், வியாக்கிரபாத கணபதியின் வித்தியாசமான கோலம். பிரம்மனின் இந்த செயலால் கோபம் கொண்ட சிவனின் குடும்பத்துக்கும் திருஷ்டி சுத்தி போடுறது வழக்கமா இருக்கு. நாங்க தங்கியிருந்த ஹோட்டல்ல இந்த காலை உணவு எங்களுக்கு மிகவும் நிறைவா இருந்தது. ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு நான் இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணாலும் சிறப்பான ஒரு கோவிலை பற்றின முழு விவரங்களை நம்ம பக்தர்களுக்கு கொடுக்க போறேன்ற மனநிறைவோட நாம இந்த வீடியோக்குள்ள போலாம். இந்த காலை வேளையில காவிரி ஆறு பாயும் காட்சியை வர்ணிக்க வார்த்தை இல்லை. இப்படிலாம் இருக்கும்னு எனக்கு தெரியாதுங்க. தெரிஞ்சிருந்தா ஆற்றிலேயே ஒரு குளியலை போட்டிருக்கலாம்னு சொல்லியிருப்பேன். ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தரிசிக்க போற கோவிலை பற்றின முழு விவரங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கோவிலை பற்றின நிறைய அற்புதமான விவரங்களை நாம இந்த வீடியோல தெரிந்து கொள்வோம். காவிரி கரையோரம் நிறைய தென்னை மரங்களோட கூடிய கிராமம் கேரளாவை நினைவூட்டுகிறது. இதை பார்த்ததுக்கு அப்புறம் கேரளாவை எடுத்துக்காட்டா நம்ம சொல்ல தேவையில்லை, நம்ம கொங்கு நாட்டையே சொல்லிடலாம். இப்ப நம்ம ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் காவிரியாற்றின் மேற்கு கரையில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ள மும்மூர்த்திகள் திருத்தலமான மிகவும் பழமை வாய்ந்த தென் கைலாயம் என்ற புகழ்பெற்ற அருள்மிகு மகுடேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலை தரிசனம் பண்ண போயிட்டு இருக்கோம். கொடுமுடி மகுடேஸ்வரர் திருக்கோவில் பிரம்மன் வந்து வழிபட்ட தலமாகும். இதனால் புராண காலங்களில் பிரம்மபுரி என்றும் திருமால் வழிபட்டதால் அரிகரபுரம் என்றும் வழங்கப்பட்டது. கருடன் இத்தல இறைவனை வணங்கி தேவலோகம் சென்று அமுதம் கொண்டு வந்ததால் அமுதபுரி என்றும் பெயர் பெற்றது. திருவண்ணாமலையில் மலையே சிவனாக இருப்பது போல் ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் நடந்த போட்டியில் நொறுங்கி விழுந்த மேருமலையின் சிகரமே இங்கு சிவலிங்கமாக காட்சியளிப்பதால் இது கொடுமுடி என்று அழைக்கப்படுகிறது.
கொடுமுடி என்றால் பெரிய சிகரம் என்று பொருள். இந்த கோவில் முழுக்க முழுக்க பரிகார ஸ்தலம். பரிகாரத்திற்கு தேவையான அத்தனை பொருட்களும் கோவில் நிர்வாகமே விற்பனை செய்கின்றனர். மேலும் இத்தலத்திற்கு கண்மாடபுரம், கரையூர், கரைசை, திருப்பாண்டி கொடுமுடி, அங்க வருத்தனபுரம், பாண்டு நகரம், பரத்துவாச சேத்திரம் என பல பெயர்களும் உண்டு. இத்தல இறைவன் மகுடேஸ்வரர் என்ற திருநாமத்தில் அருள் புரிகிறார். மேலும் கொடுமுடிநாதர், மலை கொழுந்தீஸ்வரர், மகுடலிங்கேஸ்வரர் என்றும் வழங்கப்படுகிறார். இத்தல இறைவியான அன்னை திரிபுர சுந்தரி, மதுர பாஷினி, பன்மொழியம்மை, வடிவுடை நாயகி, சவுந்தராம்பிகை என்ற திருநாமங்களில் வழங்கப்படுகிறார். இத்தல விருட்சமாக வன்னி மரம் உள்ளது. மிக மிக பழமையான இந்த வன்னி மரத்தை பற்றி நேரடியாவே விளக்குறேன். இத்தல தீர்த்தமாக தேவ தீர்த்தம், பரத்வாஜ தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் ஆகிய மூன்றும் இத்தல தீர்த்தங்களாகும். தீர்த்தம் பக்தர்களுக்கு கிடைக்க வழிவகை பண்ணிருக்காங்க. வேணும்னா நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு போலாம். மேலும் நான்காவதாக காவிரி இத்தலத்தின் தீர்த்தமாக போற்றப்படுகிறது. இந்த கோவில்ல இருக்க பெரும்பான்மையான சிற்பங்களை ஹாலிவுட் படத்துல இருக்க கதாபாத்திரமா பார்த்திருப்போம். அந்த வகையில கோவிலுக்கு போறவங்க ஒவ்வொரு சிற்பத்தையும் நுணுக்கமா பாருங்க. இந்த சிற்பங்கள்ல சிலதை நம்ம எந்த படத்துல பார்த்திருப்போம்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த சிற்பங்கள் மாதிரியே நார்னியான்ற படத்துல முக்கியமான கதாபாத்திரத்தை நம்ம பார்த்திருப்போம். வரட்டும், வீடியோல காட்டுறேன். வெளிநாட்டவருக்கு கோவிலுக்குள்ள வர அனுமதி இல்ல. எப்படி இங்க இருந்த நோட்ஸ் எடுத்திருப்பாங்கன்னு தெரியல. இக்கோவில் சிவன், பிரம்மா, திருமால் ஆகிய மும்மூர்த்திகளும் கோவில் கொண்டிருக்கும் ஒரே ஆலயமாக விளங்குகிறது. தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இத்தலம் 210வது தேவார தலம் ஆகும். தேவார பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலங்களில் இது 6வது தலம். சம்பந்தர், அப்பர் மற்றும் சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம். இப்ப நம்ம இத்தல வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். சிவபெருமானுக்கு மகுடேஸ்வரர் என்பது பெயர். ஒருமுறை ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் இடையே ஒரு போட்டி நடைபெற்றது. மேருமலையை ஆதிசேஷன் சுற்றி கொள்ள அந்த மலையை வாயு பகவான் அசைத்துவிட வேண்டும் என்பதே போட்டி. இருவரும் சம பலம் காட்டினார். வாயுவின் வேகமும் ஆதிசேஷனின் பலமும் சேர்ந்து மேருமலையை 7 துண்டுகளாக சிதறச் செய்தன. இந்த 7 துண்டுகளில் ஒன்றான வைரத்துண்டு பறந்து வந்து கொடுமுடியில் விழுந்தது. அதுவே மகுடேஸ்வரர் திருமேனி என்பது தல வரலாறு. உண்மையில் மிகப்பெரிய மலைச்சிகரம் ஒன்று பூமிக்குள் இருப்பதாகவும் அதன் உச்சி பகுதியே இப்போது நாம் தரிசிக்கும் மகுடேஸ்வரர் என்றும் ஒரு கருத்து உண்டு. இந்த தூண்ல இருக்க சிற்பத்தை பாருங்க, அப்படியே நார்னியான்ற ஆங்கில படத்துல வர முக்கியமான கேரக்டர் மாதிரியே இருக்கு.
கோவிலை வலம் வர்றவங்க இந்த மாதிரியான அழகிய சிற்பத்தையும் பார்த்து தரிசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். சிவபெருமானை தரிசிக்க திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வந்தபோது எங்கு பார்த்தாலும் சிவலிங்கமாகவே அவருக்கு தென்பட்டது. திகைத்து போன அவர் காலால் மிதித்து எப்படி நடந்து செல்வது என்று எண்ணி முழங்காலால் நடந்து சென்று கோவிலில் வழிபட்டாராம். மைசூரு அருகேயுள்ள குடகுமலையில் இருந்து காவிரியை தோன்றச் செய்த அகத்திய முனிவர் காவிரி செல்லும் பாதை வழியாகவே நடந்து வந்தார். அப்போது பல்வேறு இடங்களில் லிங்கங்களை ஸ்தாபித்தார். அதுபோல் கொடுமுடிக்கு வந்த அகஸ்தியர் இங்கு கோவில் கொண்டுள்ள இறைவன் மகுடேஸ்வரருக்கு அலங்காரம் செய்து வழிபட்டார். இதனால் இறைவனின் திருமேனியில் அகத்தியரின் கைவிரல் தடம் பதிந்திருப்பதாக கூறுகின்றனர். கோவிலுக்கு போறதா இருந்தா காலையிலே போங்க, காவிரியில் நீராடிட்டு இறைவனை தரிசனம் பண்ணலாம். இங்க காவிரியில எல்லா நேரமும் தண்ணி வருமான்னு தெரியல, தெரியும் போது ஷார்ட்ஸ் வீடியோல பார்க்கலாம். இத்தலத்தில் வைரக்கல்லால் ஆன லிங்கமாக இறைவன் குடியிருந்ததாக ஐதீகம். இது ஒரு நாகர் ஸ்தலம். நாகதோஷம் நீங்க இங்கு பக்தர்கள் ஏராளமாக வருகின்றனர். இங்கே மூன்று முகம் கொண்ட பிரம்மனை தரிசிக்கலாம். வன்னி மரத்தடியில் இவர் அருள் பாலிக்கிறார். வன்னி மரத்தை இன்னொரு முகமாக பாவித்துக் கொள்ள வேண்டும். அகத்தியர், பரத்வாஜர் ஆகிய முனிவர்களுக்கு இங்கு இறைவன் திருமண கோலத்தில் காட்சி தந்தார். ஆஞ்சநேயர் கோரமான பல்லுடன் இங்கே காட்சி தருகிறார். சஞ்சீவி மலையை கொண்டு வருவதற்காக வடக்கு நோக்கி செல்வது போன்ற தோற்றத்தில் உள்ளார். வாலில் மணி கட்டப்பட்டுள்ளது. இப்ப நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்க சிற்பம் நின்ற திருக்கோலத்தில் நந்தீஸ்வரர். பெருமாள் சந்நிதியின் உள்புறத்தில் ஒரு தூணில் வியாக்கிரபாத விநாயகரின் சிற்பம் உள்ளது. புலியின் காலும் யானையின் முகமும் கொண்ட இந்த விநாயகர் மிகவும் அற்புதமானவர். ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலத்தில் பரிகாரங்கள் செய்து திருமண தடை நீங்குதல், குழந்தை பேறு பெறுதல் ஆகியவை அடைய பெறுகின்றனர். ஒருவருக்கு எத்தனை வயதோ அத்தனை குடம் தண்ணீர் எடுத்து விநாயகருக்கு ஊற்ற வேண்டும். நாகதோஷம் நீங்க வன்னி மரத்தடியில் கல்லில் செய்த நாகரை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். நவக்கிரக பூஜை செய்து வாழை மரத்திற்கு தாலி கட்டும் பழக்கமும் இங்கு உள்ளது. இப்படியான பரிகாரங்கள் இங்கு நிவர்த்தி செய்யப்படுகிறது. சுந்தரர் இத்தலத்தில் நமச்சிவாய பதிகம் பாடியுள்ளார். வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்துள்ள மரத்தடியில் உள்ள விநாயகருக்கு காவிரியிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து ஊற்றினால் திருமண வரமும் குழந்தை வரமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கோவிலை சுற்றி எங்கும் நாகர் பிரதிஷ்டை நடக்கிறது. ஆதிசேஷனால் உருவான கோவில் என்பதால் இங்கு நாகர் வழிபாடு விசேஷம்.
கொடுமுடி திருப்பாண்டி கொடுமுடி ஆன வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். புகழ்பெற்ற பாண்டிய மன்னனான மலையத்துவச பாண்டியனின் மகனுக்கு பிறவிலேயே விரல்கள் சரியாக வளராமல் இருந்தன. எத்தனையோ வைத்தியம் செய்தும் சரியாகாத நிலையில் கொடுமுடிநாதரை வந்து வணங்கி வேண்டிய பின் இக்குறை தீர்ந்தது. எனவே பாண்டியன் இக்கோவிலுக்கு 3 ராஜகோபுரங்களையும் கல் மண்டபங்களையும் கட்டி தந்ததோடு மேலும் பல திருப்பணிகளையும் செய்தான். பாண்டிய மன்னனால் திருப்பணிகள் செய்ய பெற்றதால் இத்தலம் பாண்டி கொடுமுடி ஆயிற்று. கல்வெட்டுகளில் அதி ராஜராஜ மண்டலத்து காவிரி நாட்டு கரையூர் திருப்பாண்டி கொடுமுடி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கோவிலின் முன்புறத்தில் காவிரி ஆறும் பாயும் காட்சியை நம்மால் காண முடியும். அக்காவிரி உருவான கதையை நாம் தெரிந்து கொள்வோம். பூமியை சமன் செய்ய தென் திசைக்கு வந்த அகத்தியர் நீண்ட பயணத்தின் போது களைப்பார பொதிகை மலையில் சிறிது காலம் தங்கி ஓய்வெடுத்தார். மேலும் முருகக் கடவுளின் ஆணைப்படி முருகனுக்கும் அங்கிருக்கும் மக்களுக்கும் தமிழ் மொழியை கற்றுக் கொடுத்தார் என்கின்றனர். அப்பொழுது சிவ பூஜை செய்வதற்காக கமண்டலத்தில் அகத்தியர் கொண்டு வந்த கங்கை நீரை விநாயகர் காகமாக உருக்கொண்டு சாய்த்து விட்டார். கமண்டலத்திலிருந்து வழிந்து ஓடிய அந்த புனித கங்கையே குடகுமலை கூர்க் பகுதியை சேர்ந்த தலை காவிரி என்னும் இடத்திலிருந்து காவிரி நதியாக தமிழகத்தில் ஓடி கடலில் கலக்கிறது. கொடுமுடியில் காவிரி நதியானது தெற்கிலிருந்து கிழக்கு நோக்கி திரும்பி சோழ நாட்டில் பாய்ந்து வளம் சேர்க்கிறது. இத்தலத்தில் காவிரியின் நடுவில் அகத்தியர் பாறை அமைந்துள்ளது. பரிசல் மூலமாக காவிரியை கடந்து சென்றால் அகத்தியர் பாறையில் இந்த வரலாறு குறித்த ஓவியங்களை காண முடியும். அகத்தியர் பற்றின சிறு வரலாற்று குறிப்பை தெரிந்து கொள்வோம். தமிழ் சித்தர்களில் முதன்மையானவராகவும் சப்த ரிஷிகளில் ஒருவராகவும் விளங்கும் அகத்தியர் சிவபெருமானிடம் தமிழ் மொழியை கற்று முதன் முதலில் அம்மொழிக்கு இலக்கணம் எழுதினார். அகத்தியரால் எழுதப்பட்ட அந்த இலக்கண நூலே அகத்தியம் எனப்படுகிறது. கைலாயத்தில் நிகழ்ந்த சிவபெருமானின் திருமணத்தை காண அனைவரும் அங்கு ஒன்று கூடியதால் பூமியின் வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்து அதன் சமநிலையை இழந்தது. அதை சரி செய்ய சிவனின் வேண்டுகோளின்படி அகத்தியர் தென் திசைக்கு பயணப்பட்டார். வழியில் சிவபூஜை செய்ய சிவனின் சடையிலிருந்து பூவுலகில் பாய்ந்த ஆகாய கங்கை நீரை தன் கமண்டலத்தில் எடுத்து வந்தார். அவ்வாறு உலக நன்மைக்காக சிவசக்தி திருமணத்தை நேரில் காணும் பாக்கியத்தை தியாகம் செய்து தமிழகத்திற்கு வந்த அகத்தியர் இங்கிருந்தபடியே அம்மையப்பர் திருமண விழாவை காண வேண்டுமென ஈசன் திருவுளம் கொண்டு அகத்தியருக்கு தன் கல்யாண திருக்கோலத்தை கொடுமுடியில் காட்டினார்.
இப்ப நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு பழமையான வன்னி மரம். இதுவே இத்தலத்தின் தல மரமாகும். பொதுவாக வன்னி மரம் சனி பகவானுக்கு உகந்ததாகும். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் விருட்சமாகவும் வன்னி மரம் போற்றப்படுகிறது. இதன் வயதை கணக்கிட முடியவில்லை என்று சிலர் கூறுகின்றனர். இந்த வன்னி மரத்தின் ஒரு பகுதியில் முட்களும் மற்றொரு பகுதியில் முட்கள் இல்லாமலும் உள்ளது. ஆண் மரமாக கருதப்படும் இந்த மரத்தில் பூக்கள் பூக்கின்றது, ஆனால் காய் காய்ப்பதில்லை. அழிந்துவிடும் தருவாயில் இந்த மரத்தை தமிழ்நாடு வேளாண் துறையின் முயற்சியால் மீண்டும் துளிர்க்க வைத்துள்ளனர். அறிவியல் முறையில் இந்த மரத்திலிருந்து சில நாற்றுகளை தோற்றுவித்து கோவில் வளாகத்திற்குள் வளர்த்து வருகின்றனர். இந்த மரத்தின் இலையை தண்ணீரில் போட்டால் எவ்வளவு நாட்களானாலும் தண்ணீர் கெடுவதில்லை. பழனி பங்குனி உத்திர விழாவிற்கு தீர்த்த காவடி கொண்டு செல்லும் போது காவிரி தீர்த்தத்தில் இந்த இலைகளை போட்டுத்தான் பக்தர்கள் பாத யாத்திரையாக கொண்டு செல்கிறார்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இறைவனவர் திருநாமத்தை கமெண்ட் பண்ணுங்க. 20 நிமிஷம் வீடியோவா இருந்தாலும் கோவிலை பற்றின முழு விவரங்களை கொடுக்கறதுக்காக நிறைய வேலைகளை நான் செஞ்சிருக்கேன். உங்களோட இந்த லைக் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். வன்னி மரத்தடியில் திறந்த வெளியில் 4 கரங்களுடன் அச்சரமாலை கமண்டலத்துடன் 3 முகம் கொண்ட பிரம்மா அருள் பாலிக்கிறாருன்னு தெரிந்து கொண்டோம். ஆனா எதற்காக இங்க வந்தாருன்னு தெரிந்து கொள்வோம். முன்னொரு காலத்தில் இந்திரன் சபையில் பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற போட்டி வந்தது. அப்பொழுது நாரத முனிவர், சிவபிரான் ஒரு நெருப்பு மலையாக வான் வரை உயர்ந்து நிற்கிறார். உங்களில் யார் அந்த நெருப்பு மலையின் அடிமுடி காண்கிறீர்களோ அவரே உயர்ந்தவராவார் என்று கூறினார். உடனே பிரம்மதேவர், நான் முடிகாண செல்கிறேன் என்று அன்ன வடிவமாய் ஆகாயத்திற்கு பறந்தார். திருமால் தான் அடிகாண செல்கிறேன் என்று வராக வடிவமாய் நிலத்தை தோண்டி சென்றார். முதலில் அவ்விருவருமே தோற்றனர். ஆனால் பிரம்மதேவரோ தான் சிவனின் முடியை கண்டதாக பொய்யுரைத்தார். இதற்கு தாழம்பூவை சிவபெருமான் மற்றும் திருமாலின் முன்பு வந்து பொய் சாட்சி கூற வைத்தார். இப்ப நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது வியாக்கிரபாத கணபதியின் வித்தியாசமான கோலம். பிரம்மனின் இந்த செயலால் கோபம் கொண்ட சிவனிடமிருந்து பைரவர் தோன்றி பிரம்மாவின் 5 தலைகளில் ஒன்றை கிள்ளி எறிந்தார். பிரம்மா உயிரற்று சாய்ந்தார். இதனால் தேவர்கள் வருந்தினர். எனவே தன் புத்திரனாகிய பிரம்மாவை மீட்க வேண்டி திருமால் சிவபூஜை செய்தார். இதில் மகிழ்ந்த சிவபெருமான் பிரம்மாவை நான்முகனாக எழச் செய்தார். பிரம்மா பொய்யுரைத்த காரணத்தினால் இந்த துன்பம் வந்ததென்றும் மேலும் பூமியில் பிரம்மாவிற்கு கோவிலும் பூஜையும் இல்லாமல் போகும் என்றும் சிவன் கட்டளையிட்டார்.
பிரம்மதேவன் தான் செய்த இந்த குற்றம் நீங்க கொடுமுடி சென்று காவிரியில் நீராடி சிவாலயம் ஒன்றை எழுப்பி அங்கு வன்னி மரத்தின் உருவாய் தவம் செய்தார். எனவே இத்தலத்திற்கு பிரம்மபுரி என்ற பெயரும் உண்டு. மேலும் பிரம்மன் திருமேனிக்கு அருகிலேயே வன்னி மரத்தடியில் நாகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இங்கு பைரவருக்கு அருகே வடகிழக்கு மூலையில் பரத்வாஜ தீர்த்தம் அமைந்துள்ளது. இது பரத்வாஜ மகரிஷியால் உருவாக்கப்பட்ட தெய்வீக அருட்சக்தி கொண்ட புண்ணிய தீர்த்தமாகும். இதனை வழிபடுவோர்க்கு மன அமைதி, ஆன்ம ஞானம் பெற்று சிவகடாட்சம் திருவருள் அடைவர் என்கிறது தல வரலாறு. இத்தலம் பாண்டிய பல்லவ மன்னர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்டது. பிற்காலத்தில் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களாலும் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சுந்தர பாண்டியன் காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட கல்வெட்டு ஒன்று வீரநாராயண பெருமாள் கோவிலில் உள்ளது. இத்தலத்தில் கல்வெட்டுகள் பெருமாள் சந்நிதியிலும் வெளியிடங்களிலும் செப்பேட்டிலும் காணப்படுகிறது. இக்கோவில் காலை 6:30 முதல் மதியம் 12 மணி வரையிலும் மாலை 4:30 முதல் இரவு 9 மணி வரையிலும் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். இக்கோவில் அமைவிடத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். ஈரோட்டிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்திலும் கரூரிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவிலும் கொடுமுடி உள்ளது. திருச்சி, கோவை, மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சென்னை, கேரள மாநிலம், மங்களூர், கர்நாடக மாநிலம், மைசூர் போன்ற இடங்களிலிருந்து ரயில் மற்றும் பேருந்து வசதிகள் உள்ளன. அருகில் உள்ள விமான நிலையம் திருச்சி, கோவை, சேலம் ஆகிய விமான நிலையங்கள். அருகில் உள்ள ரயில் நிலையம் ஈரோடு மற்றும் கொடுமுடி ரயில் நிலையங்கள். அருகில் உள்ள பேருந்து நிலையம் கொடுமுடி பேருந்து நிலையம். இக்கோவிலுக்கு அருகிலேயே சில தனியார் தங்கும் விடுதிகள், ஹோட்டல்கள் உள்ளன. கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தினமும் அன்னதானம் நடைபெறுகிறது. மேலும் கோவில் வளாகத்திற்கு வெளியில் கட்டணம் செலுத்தி தங்கும் பக்தர்கள் விடுதியும் உள்ளது. இசையுலகில் கொடி கட்டி பிறந்த KB Sundarambal பிறந்த ஊர் கொடுமுடி என்பது கூடுதல் தகவல். அவங்களோட வீடும் கோவிலுக்கு பக்கத்துலயே இருக்கு. சும்மா போய் பார்த்துட்டு வாங்க, உள்ள விடுவாங்களான்னு தெரியல. நாங்க கோவிலுக்கு போனப்பதான் எங்களுக்கு தெரியும். வெயில் அதிகமா இருந்தனால அவங்க வீட்டை பார்க்க நான் பெருசா ஆர்வம் காட்டல. தமிழ்நாட்டுல நாம பயணம் பண்ற ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு விதமான பிரமிப்பை நமக்கு தரும். கோவில் தானே, என்ன இருக்கு, எல்லா சமயம் ஒண்ணு தானே அப்படின்னு நினைச்சிட்டு போறவங்க கூட இவ்வளவு விவரங்களையும் தெரிஞ்சிட்டு போனீங்கன்னா ஒவ்வொரு கோவிலுக்கும் தனி சிறப்புடைய பல வரலாறு, அந்த வரலாறு ஒவ்வொன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதா இருக்கு. இப்படி பல்லாயிரக்கணக்கான கோவில்களை நாம் தரிசனம் பண்ணாலும் சலிக்காமல் இருக்கும் நம் பக்தர்களின் மனம்.
அம்மா கை விட இதான் யானை தும்பிக்கை இப்படி வச்சுட்டா எடுத்துடும், அவ்வளவுதான்.
அது என்ன தெரியுமா தும்பிக்கையே? மூக்குல சளிலாம் வரும்.
பரவாயில்ல, யானைக்கு சளி வந்து நான் பார்த்தது இல்லையே.
ஒரு நாள் அப்பா எங்க?
யானை மூக்குல சளி வந்தாலும் பரவாயில்ல, யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு முடிவா இருக்கான். யானைன்னா எனக்கு ரொம்பவே பயம். அதனால என் குழந்தைகளை யானை கிட்ட அனுப்ப நான் விரும்பவே மாட்டேன். திடீர்னு யானைக்கு மதம் பிடிச்சா எங்க ஓடுறது, அந்த பயம்தான். இந்த கோவில்ல சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் மொத்த குடும்பத்துக்கும் திருஷ்டி சுத்தி போடுறது வழக்கமா இருக்கு. வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்துள்ள மரத்தடியில் உள்ள விநாயகருக்கு காவிரியிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து ஊற்றினால் திருமண வரமும் குழந்தை வரமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இக்கோவிலை சுற்றி எங்கும் நாகர் பிரதிஷ்டை நடக்கிறது. இந்த கோவில் காவிரி ஆற்றங்கரையோரம் அமைந்துள்ள மிகவும் அழகான திருக்கோவில். இந்த கோவிலுக்கு வர்றவங்களுக்கு கண்டிப்பா சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தெல்லாம் கெடுக்கிற வகையில இங்க வரும் பக்தர்கள் ஃபுல்லா குப்பைய போட்டு வைக்கிறாங்க. அங்கங்க குப்பை தொட்டி இருக்கு பாருங்க, அதெல்லாம் சுத்தமா காலியா இருக்கு. உங்க பாவத்தை தொலைக்கிறதுக்கு இந்த துணியெல்லாம் இங்க கழட்டி விட்டு போறதா நீங்க நினைச்சுக்கிறீங்க. இந்த ஆற்றையும் இந்த ஆற்றங்கரையும் மாசுபடுத்துறது மூலயமா நிறைய பாவத்தை சேர்த்துக்கிட்டு தான் போறீங்க. நம் தமிழர்களோட வழிபாடே இயற்கை வழிபாடு. அந்த இயற்கை தெய்வங்களை சுத்தமா வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம பாவத்துக்கான பரிகாரம் கிடைக்கும். இப்படி அசுத்தம் செய்யறதன் மூலமா பரிகாரம் மட்டும்தான் செஞ்சுட்டே போக முடியும், பாவங்களை நம்மளால தீர்க்க முடியாது. உங்களோட துணிகளை கழட்டி விடணும்னு விருப்பப்பட்டா அங்கங்க அதற்காக வைத்துள்ள தொட்டியில போட்டுருங்க, ஆற்றுக்குள்ள இல்ல. உங்களுக்கு பாவத்தை கழிக்கணுமா இல்ல அதை சேர்த்துக்கணுமான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. இதை விட இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம குடிமகன்கள் ஆற்றங்கரையோரம் மது பாட்டில்களை உடைச்சு வைக்கிறது, அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. பொதுமக்களுக்கு ஏன் நாளைக்கு நம்ம குழந்தைங்களே அதுல காலை வைக்க வேண்டி வரும். இந்த ஆற்றங்கரை சுத்தமா இருந்தா எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க.
துணியெல்லாம் அவுத்து போட்டு அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்க.
குளிக்கலாமா? ஆ,
ம்,
குளிக்கவா?
குளிக்க முடியாது.
ஏன்?
நான் ஐஸ்கிரீமா கேட்டா கொடுத்துரு.
என்ன போட்டோ எடு.
காசு எங்க வச்சிருக்குது?
திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.